நீங்கள் டன் கணக்கில் கடலைப்பருப்பு பேக் பண்ணி சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஓகே, கவலையை விடுங்க. நான் உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். இன்றைக்கி பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பை பேக் பண்ணி உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேக்கிங் மிஷினரி வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணுங்கள். இதை பற்றி ட்ரையல் எடுக்கணும்னா நம்ம ஃபேக்ட்ரியை விசிட் பண்ணி ட்ரையல் எடுக்கலாம். நம்ம ஃபேக்ட்ரி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஸ்ரீராமபுரம். இந்த மாதிரி பைசஸ்ஸு, கடலைப்பருப்பை வறுத்து பேக் பண்ணுறது, என்ன ப்ராடக்டாக ஃபுட் சம்மந்தமான என்ன ப்ராடக்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு டன் கணக்கில் இருந்தாலும் சரி, இல்லை 1000 கிலோ 500 கிலோ 2000 கிலோவாக இருந்தாலும் சரி, இல்லை கேஜி கம்மியாக 50 கிலோவாக இருந்தாலும் சரி, இல்லை சூப்பர் மார்க்கெட்டு மளிகை கடை மாதிரி பேக் பண்ணி கொடுக்கணும் 50 100 20 அந்த மாதிரி இருந்தாலும் சரி, என்ன ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, என்ன சைஸாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கிலோவாக இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி மிஷின் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க நண்பர்கள், ரிலேட்டிவ் யாராவது தேவைன்னா இந்த வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தவும், அவங்களுக்கு டன் கணக்கில் பேக் பண்ணவும், அவங்களோட சேல்ஸை என்கரேஜ் பண்ணவும் பயன்படும். ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். அடுத்த டெக்னாலஜியுடன் சந்திப்போம்.